வாலிபனே வாலிப மகளே உன் வாலிபத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று சோதனை இருக்கிறதோ அங்கிருந்து விலகி ஓடு எங்க போனால் சூழ்ந்து கொள்ளுமோ அங்கிருந்து விலகி ஓடு யாரோடு கூட நண்பனாய் பழகினான் பாவ சோதனை வருமோ அந்த நண்பனை விட்டு விலகு அந்த சீனை விட்டு விலகு அந்த இடத்தை விட்டு விலகு இந்த ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறார் உன் பரிசுத்தத்தை பாதிக்கிற காரியத்தை தூக்கி எரிந்த போடு உன் கையில் இருக்கிற செல்போனை பயன்படுத்துவதில் கவனமாயிரு இவ்வளவு தான் பயன்படுத்துவேன் இதற்கு பயன்படுத்துவேன் இந்த நேரம் வரைக்கும் தான் பயன்படுத்துவேன் அதற்கு மேல் தொடுவதில்லை என்பதில் தீர்மானமாயிரு வாலிபனே வாலிப மகளே இந்த வாலிப வயதிலே பரிசுத்தமாய் வாழ்வதுதான் நீ எடுக்க வேண்டிய தீர்மானம் என்னை தீட்டு படுத்த இடம் கொடுக்க மாட்டேன் என் கண்களின் பாவு மாமிசத்தின் இடம் கொடுக்க மாட்டேன் உள்ள தேவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார் இந்த ஒரு அர்ப்பணிப்பு இன்றைக்கு உனக்குள்ளே வருமானால் தேவன் உன் பட்சத்தில் நிற்பார் தேவன் உனக்காக நிற்பார் நீ பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வார் நீ வெற்றி உள்ள வாழ்க்கை வாழவும் உயர்த்தப்படவும் தேவன் கருமை தருவார்